வெஜ்ஜு பிரியாணி குக்கரில் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாமா? பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி இந்த மூணை வச்சு சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, பல்லாரி வந்து ஒரு ரெண்டு பல்லாரி நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரெண்டு பழுத்த தக்காளி பழம், அப்புறம் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கழுவி வாஷ் பண்ண காய்கறி, பச்சை பட்டாணியை நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் தயிர், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா கொஞ்சம் கறிக்காப்பில் இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி போட்டு குக் பண்ணி வரும்போது கரெக்டாக இருக்கும். நான் ஒரு பங்கு வீட்டில் நம்ம நார்மலாக பொங்கக்கூடிய அரிசி தான் எடுத்திருக்கேன். எந்த பாத்திரத்தில் நான் அரிசி எடுத்தனோ அதே பாத்திரத்தில் ரெண்டு பங்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, புதினா இலை போட்டு கரம் மசாலா தூள் சேர்த்து அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிரும். நீங்கள் லஞ்சுக்கு வந்து இதை மட்டும் செஞ்சு கொடுத்தாலே பிள்ளைங்க சூப்பர்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.